குரு பெயர்ச்சி பலன்கள் கன்னிராசி. மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் கன்னிராசி அன்பர்களே, எதிர்வரும் குரு பெயர்ச்சியானது உங்களது ராசிக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்து பலன்களை அளிக்க காத்திருக்கிறது. ஐடி துறை, சுற்றுலாத்துறைகளைச் சேர்ந்தவர்களுக்கு வேலை மாற்றம் கிடைத்தால் தயங்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். புதிய பதவிகள் உங்களை தேடி வந்தால் மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொள்ளுங்கள். 10இல் குரு பதவி மாற்றம் பெற்றுத்தரும். உங்களது பொருளாதார வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். இனிய மன வாழ்க்கை அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கண் மற்றும் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். புதிய வீடு, வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. மாணவர்கள் நன்கு படித்து பட்டம் பெறுவார்கள். தாயார் மற்றும் தாய் வழி உறவுகள் மேம்படும். பொது வாழ்வில் ஈடுபட்டு உள்ளவர்களுக்கு சமூகத்தில் பெயர் சொல்லும்படியான பதவிகள் கிடைக்கும். விரும்பிய இடமாற்றம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். தாய் வழி சொத்துக்கள் ஒரு சிலருக்கு கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. நீங்கள் வாங்கியிருந்த கடன்கள் படிப்படியாக அடைபடும். அடகு வைத்த நகைகளை திருப்புவீர்கள். உடல் உபாதைகள் படிப்படியாக குறையும். தேக ஆரோக்கியம் மன நிறைவை தரும். போட்டித் தேர்வு எழுதி அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளுக்காக காத்திருப்பவர்களுக்கு விரும்பிய நல்ல செய்தி கிடைக்கும். உறவினர்களிடையே இருந்த மனஸ்தாபங்கள் விலகி அனைவரும் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பர். வேலை பார்க்கும் இடத்தில் தேவையில்லாத விஷயங்களை பேசி பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். அமைதியாய் இருப்பது ஆனந்தம் தரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். விரும்பிய வேலை மாற்றம் கிடைக்கும் காலம் என்பதால் தகுந்த முன் யோசனையுடன் நீங்கள் செயல்படுவது நன்மை பயக்கும். பெருமாள் வழிபாடு உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும்.